கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். கடவுளே, எனக்கு இரங்கியருளும்; ஏனெனில் மனிதர் என்னை நசுக்குகின்றனர். அவர்கள் என்னுடன் நாள்தோறும் சண்டையிட்டு துன்புறுத்துகின்றனர். என் பகைவர் நாள்தோறும் கொடுமைப்படுத்துகின்றனர். மிக பலர் என்னை ஆணவத்துடன் எதிர்த்து போராடுகின்றனர். கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர்; உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர். கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன்.
கடவுளின் வாக்கை நான் புகழ்கின்றேன்; ஆண்டவரின் வாக்கை நான் புகழ்கின்றேன். கடவுளையே நம்பியிருக்கின்றேன்; எதற்கும் அஞ்சேன். மானிடர் எனக்கெதிராய் என்ன செய்ய முடியும்? கடவுளே, நான் உமக்குச் செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை. உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். கடவுளையே நம்பியுள்ளேன்; எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு. இந்த திருப்பாடலை எழுதியவர் தாவீது அரசர். இதனுடைய பின்னணியை நாம் கண்டிப்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த திருப்பாடலினுடைய ஆழம் நமக்கு புரிய வரும். தாவீது அரசர் சவுலுக்கு பயந்து கொண்டு ஓடுகின்றார். அவ்வாறு ஓடுகின்ற போது அகிமெலக் என்கின்ற குருவிடம் சென்று தான் உண்பதற்காக அவர் உணவை கேட்கின்றார். அப்போது அந்த அகிமெலக் என்கின்ற குரு திருமுனையில் அப்பத்தை எடுத்து கொடுக்கின்றார். அதை உண்டு கொண்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் செல்கின்றார். அவர் வெறும் கையராக செல்கின்றார். ஆனால் ஏதாவது ஆயுதம் இருக்கின்றதா என்று கேட்கின்ற போது அவர் சொல்லுகின்றார், நீ கோலியாத்தை கொண்ட அந்த வாள் இருக்கின்றது, அதை கொடுக்கிறேன் என்று சொல்லி அகிமெலக்கிடமிருந்து அந்த கோலியாத்தை கொண்ட வாள் எடுத்துக்கொண்டு அவர் ஓடுகின்றார். பெலிஸ்தருடைய அரசன் இருக்கின்ற இடத்துக்கு செல்கின்றார். அங்கு அந்த அரசனுடைய வார்த்தைகளை கேட்டு பயந்து மீண்டுமாக அவர் ஒளிந்து கொள்கின்றார். இவ்வாறு எதிரிகள் தன்னை துரத்துகின்ற அந்த சமயத்திலே தனிமையிலே அவர் இருந்து கொண்டு இந்த திருப்பாடலை அவர் எழுதுகின்றார். முதலாவதாக தனது வாழ்வில் நடக்கின்ற அந்த துன்பங்களை நினைத்து அவர் பயப்படுகின்றார். ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றார். தன்னை சுற்றிலும் எதிரிகள் இருக்கின்றார்கள், என்னை எப்போது கொன்றுவிடலாம், என்னை விழுங்கிவிடலாம் என்கின்ற எண்ணத்திலே பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மத்தியிலே ஆண்டவரே, நான் உம்மையே நம்பி இருக்கிறேன், ஆகவே நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவரை நம்பிக்கை வைத்து அந்த பயத்திலிருந்து தன்னை வெளியே வருவதற்கான ஆசீர்வாதத்தை தேடுகின்றார்.
தன்னை சுற்றி எதிரிகள் இருக்கின்றார்கள், தன்னை கொல்ல முற்படுகின்றார்கள் என்று அவர் சொன்னது, எதிரிகள் வாளோடும் ஆயுதங்களோடும் அவரை சுற்றி வளைக்கவில்லை. மாறாக வார்த்தைகளால், பல்வேறு விதமான திட்டங்களால் அவர் உயிரை பறிப்பதற்கான அந்த எண்ணங்களை வெளிப்படுத்துகின்ற போது அதை இவர் சொல்லுகின்றார், என்னை சுற்றி எதிரிகள் இருக்கின்றார்கள் என்கின்றார். இன்று நமது வாழ்க்கையிலும் கூட நாம் பணி செய்கின்ற இடங்களில் இருக்கலாம், வார்த்தைகளால் நம்மை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது பார்வையால் தவறான எண்ணங்களால் நம்மை அவர்கள் பழிவாங்கி கொண்டிருக்கலாம். இந்த எண்ணங்களால், வார்த்தைகளால், பார்வைகளால் காயப்பட்ட அந்த இதயங்களை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். ஆண்டவரை நாம் எப்போதுமே இறுக பற்றி வாழ்கின்ற போது இந்த தாவீதை போல நாம் எதை கண்டும் அஞ்ச வேண்டியதில்லை. ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த அசாத்திய நம்பிக்கையிலே ஒவ்வொரு நாளும் நம்ம ஆள வேண்டும். இரண்டாவதாக, தாவீது அரசர் ஆண்டவர் வார்த்தை மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆண்டவருடைய வார்த்தையை அவர் விட்டு விலகியதாக நாம் இந்த திருப்பாடலிலே வாசிப்பதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை தனக்கு துணையாக இருந்தது, ஆற்றலை தந்தது என்று சொல்லி ஆண்டவர் வார்த்தை மீது அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். தாவீதுக்கு தெரிந்த வார்த்தைகள் என்ன? விவிலியத்தில் இருக்கின்ற முதல் ஐந்து புத்தகங்களைத்தான் இவர் வார்த்தை என்கின்றார். ஆனால் நமக்கு புதிய ஏற்பாடும் உண்டு, பழைய ஏற்பாடும் உண்டு. இத்தனை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த வார்த்தைகள் வாழ்வை கொடுக்கின்ற வார்த்தைகளாக இருக்கின்றது. நமது வாழ்வை பாதுகாக்கின்ற வார்த்தைகள், நம்மை நோயிலிருந்து பாதுகாக்கின்ற வார்த்தைகள், ஆபத்திலிருந்து பாதுகாக்கின்ற வார்த்தைகளாக இருக்கின்றது. இந்த வார்த்தையை நாம் பற்றி கொள்கின்ற போது தாவீது அரசனை போல நான் எதை கண்டும் அஞ்ச மாட்டேன் என்கின்ற அசாத்திய நம்பிக்கையை நாமும் கண்டிப்பாக வெளிப்படுத்த முடியும். மூன்றாவதாக, கடவுள் தனது துன்பங்களை பார்ப்பதாக சொல்கின்றார். ஆகவேதான் எனது கண்ணீரை எல்லாம் தோற்பையில் சேர்த்து வைத்துள்ளீர் என்று தாவீது அரசன் சொல்லுகின்றார். ஆண்டவர் நமது கண்ணீர் அனைத்தையும் கண்டு கொண்டிருக்கின்றார். நாம் கடவுள் முன்னிலையில் சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீருக்கும் மதிப்பு உண்டு. அது விலை மதிப்பு மிக்க கண்ணீராக இருக்கின்றது. ஆகவே அந்த கண்ணீரை எல்லாம் பார்த்து கொண்டு ஆண்டவர் சும்மா இருப்பதில்லை. நமக்காக அவர் நமக்கு உதவி செய்ய வருகின்றார். நமக்கு ஆறுதல் சொல்ல, நமக்கு பாதுகாப்பை கொடுக்க ஆண்டவர் நம்மை தேடி வருகின்றார். ஆகவே இந்த தாவீது அரசர் தனது துன்பங்கள் மத்தியில் ஆண்டவருடைய இருப்பை உணர்ந்தது போல நாமும் நமது வாழ்க்கையில் வருகின்ற அந்த துன்பங்கள் மத்தியில் ஆண்டவரது இருப்பை நாம் உணர வேண்டும். மூன்றாவதாக, தாவீது அரசன் கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்றார். இந்த எதிரிடமிருந்து என்னை காப்பாற்றியதற்காக, என்னை பாதுகாத்ததற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுகின்றார். நமது வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை நாம் கணக்கிட்டோம் என்றால் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நமக்கு நேரமே இருக்காது. ஆனால் நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை குறித்து அல்ல, நமது வாழ்வில் வருகின்ற துன்பங்கள் மீது, பிரச்சனைகள் மீது அதிகமான கவனம் செலுத்துகிறோம். ஆகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் மறந்துவிட்டு நமது வாழ்வில் வருகின்ற துன்பங்கள், கண்ணீர்கள் இவற்றின் மீது அதிகமான பார்வையை திருப்பதன் வழியாக ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து நாம் விலகுகின்றோம். ஆகவே துன்பங்கள் மத்தியில் ஆண்டவரை தேடுகின்ற அந்த நல்ல உள்ளத்தை இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆகவே ஆண்டவரை தேடுகின்ற நல்ல மக்களாக வாழ இந்த நாளிலே நாம் முற்படுவோம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் கருவிழி போல காத்து வருகின்றீர். எங்களது வாழ்க்கையின் எல்லா நிகழ்வுகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமது பிரசன்னத்தை விட்டு விலகாமல் உமது வார்த்தை மீது இன்னும் அதிகமான நம்பிக்கை கொண்டு வாழ இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். ஆமீன்.